இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பந்தியின் ஆண்டு. பொதுவா பந்தியில உட்காரும் போது என்ன பரிமாற போறாங்களோ என்ற எதிர்பார்ப்புடனும் பசியுடனும் உட்காருபவர்கள் பந்தியை விட்டு எழும்பும் போது வயிறும் மனசும் நிறைஞ்சி திருப்தியுடன் எழுந்திருப்பார்கள். அதுபோல இந்த புத்தாண்டு எப்படி இருக்குமோ, என்ன நடக்குமோங்கிற எதிர்பார்ப்பும் எக்ஸைட்மெண்ட்டும் எல்லோருக்கும் இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பந்தி ஆண்டாக அமையட்டும் என்று இயேசுவின் பெயராலே ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் எதிரிகளுக்கு முன்பாக பந்தி ஆயத்தமாக்கப்படும். நீங்கள் நினைத்ததை விட, வேண்டிக் கொண்டதை விட, எதிர்பார்த்ததை விட அதிக அதிகமாய் தேவனால் பரிமாறப்படும். இந்த ஆண்டை முடிக்கும் போது பந்தி விருந்தில் நிணத்தையும் கொழுப்பையும் உண்டதைப் போல திருப்தியாய் முடிப்பீர்கள். விதவிதமான ஆசீர்வாதங்கள், நன்மைகள், சுகங்கள், விசேஷங்கள் உங்கள் பந்தியில் பிரதி மாதமும் பரிமாறப்படும். கடந்த ஆண்டு வரை வெறும் இலையுடன் வெறுமையிலே ஏக்கத்திலே இருந்திருக்கலாம். குடும்பத்தில் ஒரு சண்டை தீர்ந்ததும் இன்னொரு சண்டை, ஒரு பிரச்சனை முடிகிறதுக்குள்ள அடுத்த பிரச்சனை, ஒரு ஆளுக்கு சுகமில்லாமல் போய் சுகமாகி வர்றப்ப அடுத்த ஆளுக்கு சுகமின்மை, ஒரு ஆளோட ஆர்ப்பாட்டம் முடிந்தும் முடியாமலும் இருக்கும் போதே அடுத்த ஆளோட ஆர்ப்பாட்டம், ஒரு கடனுக்கு வட்டி கட்டி முடிக்கிறதுக்குள்ள அடுத்த கடன் என்று ஒன்று மாத்தி ஒன்று அழையா விருந்தாளிகளாய் கேட்காமலே விரும்பாமலே வந்து உங்கள் பந்தியில் ஏமாற்றங்களையும் சங்கடங்களையும் துக்கங்களையும் துயரங்களையும் தோல்விகளையும் பரிமாறியிருக்கலாம் இதுவரை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் துக்க சாப்பாட்டு இலைகள் மூடப்படுகிறது, விருந்து சாப்பாட்டு இலைகள் போடப்படுகிறது. அலைக்கழித்த அனாவசிய விஷயங்கள் குட்பாய் சொல்லி வழியனுப்பப்படுகிறது. நல்ல விஷயங்கள் கைகுலுக்கி வரவேற்கப்படுகிறது. மாலை மாலையாய் வடித்த கண்ணீரெல்லாம் அலை அலையாய் சிரிப்பலையாய் மாறப்போகிறது. விருந்து பந்தியில் எப்படி ஒன்று முடிந்ததும் அடுத்தது, அது முடிந்ததும் அடுத்தடுத்தது என்று பரிமாறப்படுமோ, அதுபோல நீங்கள் கேட்காமலேயே ஒரு சந்தோஷம் முடியும் முன்னே அடுத்த சந்தோஷம், ஒரு சிரிப்பு முடியும் முன்னே அடுத்த சிரிப்பு ஒரு விசேஷம் முடியும் முன்னே அடுத்த விசேஷம் என்று நீங்கள் கேளாத ஐஸ்வர்யம், மகிமை, மகிழ்ச்சியாய், ஆனந்தம் ஆனந்தமாய், டபுள் டசன் பேரானந்தமாய் உங்கள் வாழ்வில் பனிரெண்டு மாதங்களும் இரட்டிப்பான நன்மைகள் வந்து வந்து இருபத்தி நான்கில் இருபத்தி நான்கு வகை வகையான முதற்தரமான ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாய் கர்த்தரின் பந்தியில் கர்த்தரால் பரிமாறப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முந்தினவரும் பிந்தினவருமாலே பிந்தி இருந்த நீங்கள் முந்தி இருப்பீர்கள், பந்தி இருப்பீர்கள், பாக்கியவான்களாயிருப்பீர்கள்.